விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் ஏதாவது மருந்து மாத்திரைகள் மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை ஆன் டைம்க்கு எடுத்துக்கணும். அந்த மாத்திரை வேண்டாம் எனக்கு சரியாயிடுச்சு நீங்கள் விடுறீங்க அப்படின்னாலும் டாக்டரோட அசிஸ்டன்ஸோட தான் நீங்கள் வந்து அதை கேட்டுக்கணும். நீங்களாம் வந்து செல்ஃபாக இந்த மாத்திரை நம்ம எடுத்துக்கலாம் இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண வேணாம் இந்த டைம் பீரியடில். ஸோ நீங்கள் உங்களோட உடம்பு வந்து நல்லா ஹெல்த் விஷயத்தில் ஹீல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது ஹீல் ஆகிட்டு இருக்கப்போ நீங்களா ஒரு டிசைட் பண்ணி தப்பான விஷயத்துக்கு போயிட வேணாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வந்து இந்த டைம் பீரியடில் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக உங்களை ஹீலிங் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கான அமைப்பு தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல தூக்கம் வரும். ஸோ அந்த தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன எப்போ பார்த்தாலும் நான் தூங்குறேன் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு இந்த வாரம் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து தேவைப்படும். ஸோ அந்த ரெஸ்ட் டைமை நீங்கள் சந்தோஷமாக எடுங்க. எல்லா வேலையிலும் இந்த ரெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா சேர்த்து வச்சு நீங்கள் அடுத்த வாரம் பார்த்துக்குவீங்க. ஸோ இப்போ இந்த ரெஸ்ட் டைமாக ப்ராப்பராக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. எந்த கோவமும் மனசில் வந்துச்சுன்னா அதை அப்படியே சைலண்ட்டாக அடக்கிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும்னு ஏதாவது பாட்டு கேட்கறது, ஒரு லைட்டாக வந்து ஏதாவது படம் பார்க்கறது, இந்த மாதிரில உங்களோட மனசை சாந்தப்படுத்திட்டு நல்லா தூங்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக போகும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.